இதுலயே போட்டுங்க.
ஹாய், நாங்கள் போ.
ம்.
சொல்லி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணு. Hi, hello, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வெரைட்டிஸ் பார்க்க போறோம்னா
நெக்லஸ்.
நெக்லஸ் வெரைட்டி தானே நம்ம பார்க்க போகிறோம். இந்த நெக்லஸ் பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் தாங்க கொடுத்துருப்பாங்க கீழே. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் கீழே குட்டி மணி வச்சு கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதோட கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் டிசைனில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் சாரிக்கு வேர் பண்ணும்போது ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். இதுக்கு வந்து குட்டி குட்டி Earrings ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அதுவும் உங்களுக்கு வந்துட்டு லீஃப் டிசைனில் தான் கொடுத்துருப்பாங்க. மல்டி கலரில் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க.
கண்டினியூ பண்ணு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 685 மட்டும்தாங்க. 685 ரூபா மட்டும்தாங்க. இந்த ஆர்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இந்த நெக்லஸ் செட் பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு. இது கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வச்சு எவ்வளோ, இதோட கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை மாடல்ல கொடுத்துருப்பாங்க, செயின் மாடல்ல. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி பால்ஸ் டைப்ல தாங்க கொடுத்துருப்பாங்க டிசைனு. பார்க்கறதுக்கு எவ்வளோ கோல்டன் மாடல்ல அழகா இருக்கு.
செயின் பார்த்தீங்கன்னா ஒரு முத்து டைப்ல தாங்க கொடுத்து வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை லேயர்ல கொடுத்து வச்சிருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கும். நீங்க சிம்பிளா வேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயினை வாங்கி வேர் பண்ணிக்கலாம். ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. இதில் டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன்ல தாங்க கொடுத்துருக்காங்க. டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு பீகாக் டிசைன்ல கொடுத்து ரொம்பவே கியூட்டா அழகா இருக்கு பாருங்க. அது தோகையை விரிச்சிட்டு இருக்க மாரி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 3 கலர் ஸ்டோன் வச்சிருக்காங்க. Pink, white and green colour கொடுத்து வச்சிருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு ஃப்ராக்லாம் நீங்க வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருப்பீங்க. இது ஃபங்க்ஷன் ஒர்க்லாம் வேர் பண்ணிட்டு போகலாம். இதுக்கு மேட்சிங்க எங்ககிட்ட இயரிங்கும் இருக்கு. இந்த இயரிங் பிடிக்கல, எனக்கு வேற இயரிங் வேணும்னாலும் நாங்கள் எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 ரூபாய் மட்டும்தாங்க.
இதோட
ஹியரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 465 ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். இல்லைன்னா நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்க இடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. நம்மளுடைய கடை நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்மளுடைய வெப்சைட் பார்த்தீங்கன்னா www.newtrendsfashion.com. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது இந்த ஜாக்கர் செட் பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. கீழே உங்களுக்கு டிசைன் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் மாடல்ல தாங்க கொடுத்துருப்பாங்க. Multi colour stone model, pink colour, green colour, white கலர்னு உங்களுக்கு வந்து 3 கலர்ஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி முத்து மாடல்ல தாங்க கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு செயின் டைப் கொடுத்துருக்காங்க. பட்டை மாடல்ல உங்களுக்கு மேலே கழுத்து பகுதி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க ஃப்ராகுக்கு, லெகாங்காக்குன்னு எதுக்கு யூஸ் பண்ணாலும் அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 580 மட்டும்தாங்க, 580 ரூபா மட்டும்தாங்க. இதுக்கு வந்து குட்டியான இயரிங்கும் இதுக்கு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. இதுலயே உங்களுக்கு ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க் வந்துருங்க. இந்த ஜாப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த ஜோக்கர் செட் பாருங்க, இவ்வளவு கியூட்டா இருக்கு. இது உங்களுக்கு காசு டைப்ல கொடுத்துருப்பாங்க. குட்டி குட்டியா ரவுண்ட்.
இதோடைய கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்ல தாங்க கொடுத்துருப்பாங்க. பட்டை மாடல், பாக்ஸ் மாடல் டைப்ல கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி காஸ் டைப்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஃப்ளவர் வச்சு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த காயின் உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் போட்டுருக்கும். இது கூடவே உங்களுக்கு இயர்ரிங்கும் கூட கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 545 மட்டும்தாங்க. 545 ரூபா மட்டும்தாங்க. நம்ம கடை எங்க லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்ட். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா www.newtrendfashion.com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேரடியாக ரிசீவ் பண்ணி வாங்கியிருந்தாலும் வாங்கிக்கலாம்.
கரண்ட்.
இதுவா பேசு, இதுதான் பேசு பேசு.
நம்ம அடுத்து என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா லாங் செயின், டாலர் செயின் பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இந்த லாங் செயின் பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதோட கழுத்து பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் மாடலில் தாங்க கொடுத்துருப்பாங்க. ஒரு லீஃப் டிசைன் வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கே அழகா இருக்கு. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ மாடலில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் வந்துட்டு ஸ்டோன் வச்சு கொடுத்துருப்பாங்க. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு கிரீன் கலர்
எங்கக்கா வரல யாருமே.
பார்க்கறதுக்கே எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இதுக்குள்ள உங்களுக்கு ஃபுல்லாகவே yellow colour, white colour stone கொடுத்துருவாங்க. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஸ்டோன், ஒரு குட்டியான கிரீன் கலர் ஸ்டோன் வந்துடும். பார்க்கறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. இந்த லாங் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1580 ரூபா மட்டும்தாங்க. உங்களுக்கு இந்த லாங் செயின் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து
ஹலோ ஹலோ மேம், மேம் இதில்.